Hi friends, welcome to Aara traditional. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கணும். கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் எல்லாருமே நல்லா இருக்கணும். இன்றைக்கி என்ன பதிவுனா, நிறைய பேர் வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தெரியாமல் நெ எத்தனையோ பெண்கள் வந்து கணவனை இழந்துட்டு என்ன தொழில் பண்ணலாம், எப்படி நம்ம குழந்தைங்களை வளர்க்கலான்ற ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்காக தான் இந்த டைலரிங்க்கான பதிவை வந்து நான் போட்டேன். அதாவது ப்ளவுஸ் தைக்க கற்றுக்கிட்டோம், அவங்க எப்படி ஓரளவுக்கு ஒரு ப்ளவுஸ் தைக்க கற்றுக்கிட்டா கூட இன்றைக்கி வந்து இரநூத்தம்பது ரூபா ஒரு நாளைக்கு சம்பாதிக்கலாங்க ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தா. அந்த நல்ல எண்ணத்தில் தான் நான் வந்து ப்ளவுஸ் எப்படி தைக்கிறதுன்ற அந்த பதிவை வந்து நான் போட்டேன். ஆனால் பெருசாக யாரும் பார்த்த மாதிரி எனக்கு தெரியல. ஆரம்பத்தில் பார்த்தாங்க, அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எனக்கும் வந்து அதை போடுறதுல இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிருச்சு. ஏன்னா நிறைய பேர் பார்த்தாதாங்க நம்மளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டு, எனக்கும் சொல்லித்தரதுக்கான ஆர்வம் வந்து அதிகரிக்கும். எனக்கு ஏன் ஆர்வம் குறைஞ்சி போச்சுன்னா, யாருமே பார்க்க மாட்டேங்கிறீங்க, லைக்ஸ் போட மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. இப்படி இருந்தீங்கன்னா எனக்கு எப்படி ஆர்வம் வரும் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒன்று கற்றுக் கொடுக்கணுன்னா கற்றுக்கிறவங்க வந்து ரொம்ப ஆர்வமாக கற்றுக்கிட்டாதான் கற்றுக் கொடுக்குறவங்களும் சுவாரஸ்யமாக கற்றுத்தர முடியும். அது இல்லாத பட்சத்தில் எனக்கும் ஆர்வம் கம்மியாகி அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து பட்டி எப்படி ஜாயின் பண்ணுறதுன்றதை நான் போட்டுடுறேன். நான் எடுத்த ஒரு காரியத்தை நான் முடிச்சிடுறேன் சீக்கிரமாகவே. உங்களுடைய ஆர்வத்தை பார்த்து தான் இனிமேல் நான் வந்து என்னென்ன சொல்லித்தரலான்றதை முடிவெடுக்க முடியும் எனக்கு. இன்றைக்கான பதிவு வந்து பட்டி எப்படி ஜாயின் பண்ணுறதுன்றதை பார்த்துடலாங்க. ஏற்கனவே ஃப்ரண்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம், டாட்லாம் பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா? இப்போ இது கீழே தான் நம்ம வந்து இந்த பட்டியை வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இந்த பட்டியை ஜாயின் பண்ண போகிறோம். இது பாருங்கள், இப்படி ஜாயின் பண்ணணும். அதுக்கு ரெண்டு பட்டி வேணும். இங்கே பாருங்கள், ரெண்டு பட்டி வேணும். அதுக்கு ரெண்டு பட்டி வேணும். ஒரு பட்டியை வந்து இப்படி மேலே போட்டுக்கோங்க. இன்னொரு பட்டியை வந்து கீழ்ப்பக்கம் வர மாதிரி இப்படி, பார்த்தீங்களா? ஒரு பட்டி கீழேயும் ஒரு பட்டி மேலேயும் இருக்கிற மாதிரி நடுவில் வந்து நம்மளுடைய ஃப்ரண்ட் பார்ட் வச்சு இப்போ இதை இப்படி வச்சு வச்சு பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு பீஸ் இந்த கார்னரில் வந்து நம்ம வெட்டி விட்டுருக்கோம். இப்போ தைக்க போகிறோம். பாருங்க, தைக்க போகிறோம். தைக்கும் போது இந்த டாட் பீஸ் இருக்கு இல்லையா, இதை எப்படி உள்பக்கமாக மடித்து வச்சிடணும். அதை சேர்த்து தைக்கக்கூடாது. இப்படி வச்சுட்டு இங்கே பாருங்கள், இப்படி வச்சு இப்படி பிடிச்சிட்டு அப்படியே அந்த லைன் மேலேயே கொண்டே வாங்க. ஒரு ஆஃப் இன்ச் மூணு பீஸையும் ஒட்டுக்காக தான் தைக்கணும். அப்போ தான் கரெக்டாக வந்து உங்களுக்கு டாட் வந்து எப்படி தைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ தான் மிஷின்லேருந்து இப்படி எடுத்தோம். இந்த மாதிரி இது பாருங்கள், அப்படியே வச்சு இந்த லைன் போட்டிருக்கோம். இப்போ வந்து அடியில் ஒரு பீஸ் இருக்குது, மேலே ஒரு பீஸ் இருக்குது. இப்போ இந்த தையல் வந்து தெரியக்கூடாது நம்மளுக்கு, நம்ம போட்ட தையல். இப்படி மேலே வச்ச பீஸை நீங்கள் இப்படி திருப்புனீங்கன்னா, இதை பாருங்கள், திருப்பிட்டு துணியை எடுத்து இப்படி உதறினீங்கன்னா கீழே இருக்க பீஸும் வந்து இப்படி உக்காந்துரும் சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள், கரெக்டாக லைன் வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த பீஸும் இந்த ஃப்ரண்ட் பீஸும் பட்டியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து மடித்து தைக்கணும். இப்போ கிடையாது, கரெக்டாக நம்ம ஷோல்டர்லாம் ஜாயின் ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் இதை வந்து பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஸ்லீவ்லாம் அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் இதை வந்து கரெக்டாக பார்த்து மடித்து தைக்கணும். இப்போ வந்து இது முடிஞ்சிருச்சு பாருங்கள், பட்டி ஜாயின் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் பட்டி வந்து ஜாயின் பண்ணணும். இப்படி நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம தைச்ச தையல் தெரியும். இப்படி எடுத்து போட்டிங்கன்னா தையல் இன்னும் எக்ஸ்ட்ரா கூட ஒரு துணி வச்சு நீங்கள் தைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி தான் பட்டி வந்து ஜாயின் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், பேக்கு பேக் டாட்லாம் பிடிச்சிட்டு கீழே பட்டியை வந்து இப்படி தான் ஜாயின் பண்ணியிருக்கோம். பார்க்கும்போது உங்களுக்கு பாருங்கள், இப்படி தான் வந்து உட்காரும் கரெக்டாக. இது ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் ஃபுல்லாக பார்க்கலாம்.